புனித அந்தோணியாரே, எங்கள் மீது இரக்கம் கொண்டு பாருங்கள். எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவித்தும் கடவுள் வழி காட்டுவார் என்று நம்பி வருகிறோம். சோர்ந்து போன எங்களுக்கு புதிய தெம்பையும் ஆற்றலையும் அருள்வீராக. உம்மை தேடி வருகிற அனைவருக்கும் நல்ல வழியை காட்டி அருள்வீராக. புனித அந்தோணியாரே, பிள்ளைகளின் எதிர்காலத்தை எண்ணி வருந்தும் பெற்றோர்களை பாருங்கள். அவர்களின் மனக்கவலைகள் அனைத்தையும் நீக்கி அருள்வீராக. பிள்ளைகள் நல்ல உடல் நலத்துடனும் ஆரோக்கியத்துடனும் வளர ஆசீர்வதியுங்கள். சிறந்த கல்வியையும் நட்பண்புகளையும் பெற்று வளர அருள் புரிவீராக. பெற்றோர்களின் இதயத்தில் அமைதியையும் நிம்மதியையும் நிலைநாட்டி அருள்வீராக. புனித அந்தோணியாரே, இன்று தேர்வு எழுதும் மாணவர்கள் மீது உமது திருக்கரத்தை வையுங்கள். படித்த அனைத்தும் அவர்கள் நினைவில் தெளிவாக வர அருள் புரிவீராக. பயத்தையும் பதற்றத்தையும் நீக்கி நல் மதிப்பெண்கள் பெற உதவி செய்வீராக. அவர்களின் எதிர்காலம் ஒளிமயமாக அமைய வழி காட்டுங்கள். நல்ல ஞானத்தையும் அறிவையும் அவர்களுக்கு வழங்கி அருள்வீராக. புனித அந்தோணியாரே, நல்ல வேலை தேடி அலைந்து வாடும் இளைஞர்களை பாருங்கள். அவர்களின் தகுதிக்கு ஏற்ற நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கச் செய்வீராக. வாழ்க்கையின் முக்கியமான முயற்சிகளில் வெற்றியை அருளுங்கள். வழி தெரியாமல் தவிப்பவர்களுக்கு துணையாக இருந்து வழி காட்டுங்கள். மூடப்பட்ட கதவுகள் அனைத்தும் திறக்கப்பட்டு வாய்ப்புகள் கிடைக்க அருள் புரிவீராக. புனித அந்தோணியாரே, எங்கள் வீட்டில் என்றும் அன்பும் அமைதியும் நிலவ ஆசீர்வதியுங்கள். வீண் சண்டைகளும் வாக்குவாதங்களும் மறைந்து மகிழ்ச்சி பெருக அருள் புரிவீராக. ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் மனப்பக்குவத்தை அருளுங்கள். வெறுப்பும் கோபமும் நீங்கி அன்பு மட்டுமே இல்லத்தில் நிறைய அருள்வீராக. குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினரையும் ஆசீர்வதித்து காத்தருள வேண்டுகிறோம். புனித அந்தோணியாரே, நோய்களால் வாடி வதங்கும் மக்களை குணப்படுத்தி அருள்வீராக. தீராத வலிகளிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் விடுதலை அளியுங்கள். மருத்துவச் செலவுகள் இன்றி ஆரோக்கியமாக வாழ வழி செய்வீராக. மருந்தாகவும் மருத்துவராகவும் வந்து அவர்களின் உயிரை காத்தருள வேண்டுகிறோம். முழுமையான உடல் நலத்தையும் மன அமைதியையும் அருளி ஆசீர்வதியுங்கள். புனித அந்தோணியாரே, வீட்டை விட்டு வெளியே செல்லும் எங்கள் பயணங்களில் காவலாக இருங்கள். விபத்துகளும் ஆபத்துகளும் எங்களை நெருங்காமல் காத்தருள வேண்டுகிறோம்.
செல்லும் இடங்கள் அனைத்திலும் உமது நிழலாக கூடவே வந்து பாதுகாத்தருள்வீராக. பாதுகாப்பாக எங்களை மீண்டும் வீடு சேர்ப்பித்து அருள்வீராக. எங்கள் பாதைகளில் முட்களும் தடைகளும் இல்லாமல் மலர்களாக மாற்றி அருள்வீராக. புனித அந்தோணியாரே, குடும்பத்தின் வருமானம் அதிகரித்து வாழ்க்கை சிறக்க அருள் புரிவீராக. பணத்தட்டுப்பாடுகளும் கஷ்டங்களும் நீங்கி மன நிம்மதி கிடைக்கச் செய்வீராக. தேவைகள் அனைத்தும் தடையின்றி பூர்த்தியாகவும் குறைவுகள் நீங்கவும் ஆசீர்வதியுங்கள். கடன் பாரங்கள் அனைத்தும் தீர்ந்து நிம்மதியாக வாழ வழி செய்வீராக. எப்போதும் உமது ஆசீர்வாதத்தால் எங்களை காத்து அருள வேண்டுகிறோம். புனித அந்தோணியாரே, எங்கள் வேண்டுதல்களை ஏற்றுக்கொண்டு கடவுளிடம் பரிந்து பேசி எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். உம்முடைய பரிந்துரையின் மூலம் எங்கள் ஜெபங்கள் கேட்கப்பட்டு கடவுளின் அருளும் ஆசீர்வாதமும் எங்கள் மீது பொழியட்டும். புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமென். புனித அந்தோணியார் மன்றாட்டு மாலை. சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும். பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதன் ஆகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. தூய ஆவியாகிய சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித தமத்திருத்துவமாய் இருக்கிற ஏக சர்வேசுரா, எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி. புனித மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பக்தி சுவாலகருக்கு ஒத்தவராகிய புனித பிரான்சிஸ்குவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பதுவை பதியரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விண்ணகத் திருவின் திருப்பெட்டியான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தர்மத்தை மிகவும் பின்தொடர்ந்தவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தர்மநெறியில் மாறாத மனதை கொண்டவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தூய்மையில் லீலி மலரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனின் திருவசனத்தின் தொனிசத்தமான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். விவிலியத்தை ஊக்கத்துடன் போதித்தவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தூய ஆவியாகிய இறைவனுடைய படிப்பினைகளை விரும்பினவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். புண்ணியவான்களுக்கு குறையற்ற படிப்பினையாகிய புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மீனோரென்கிற துறவிகளுக்கு படிப்பினையாகிய புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். அப்போஸ்தலர்களுடைய கொழுந்தான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பாவிகளுக்கு வெளிச்சம் கொடுக்கிறவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். ஐம்புலன் வென்றோருடைய சபைக்கு அரணான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். சிறுகுழந்தை வடிவம் கொண்ட இறைமகனை கையில் ஏந்தினவரான புனித அந்தோணியாரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் சுவாமி. உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும் சுவாமி. புனித அந்தோணியாரே, சூரத்தனமுள்ள மேய்ப்பரே, கவலைப்படுகிறவர்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பவருமாய், பாவ அக்கினியை விரைவில் அமர்த்துகிறவருமாய், உன்னத விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையுமாகிய இறைவன் எளியவர்களாகிய எங்களுக்கு விண்ணக பேரின்பம் தந்தருள மன்றாடுகின்றோம். ஜெபிப்போமாக. எல்லாம் வல்ல இறைவா, புனித அந்தோணியாரை தலைசிறந்த போதகராகவும் எங்கள் தேவைகளில் பரிந்து பேசுபவராகவும் உம் மக்களுக்கு அளித்தீரே. அவரது உதவியினால் நாங்கள் எப்பொழுதும் கிறிஸ்தவ வாழ்வின் நெறிகளை கடைபிடிக்கவும் எங்களுக்கு நேரிடும் இன்னல்களில் எல்லாம் உமது ஆதரவைக் கண்டு உணரவும் செய்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.